வணக்கம் சுட்டீஸ், நான் தான் உங்களோட ஜீபும்பா பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல கதை சொல்றதுக்காக வந்திருக்கேன். அந்த கதையோட பேர் என்னன்னா சிங்கமும் முயலும். இப்போ நம்ம கதை கேட்க போலாமா? ஒரு காட்டுல சிங்கராஜா ஒன்று வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு தினமும் நிறைய மிருகங்களை வேட்டையாடுற பழக்கம் இருந்துச்சு. தன்னோட பசி தீர்ந்த பின்னாடியும் அது தினமும் வேட்டையாடிக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த மற்ற மிருகங்கள் எல்லாமே ரொம்பவே பயந்தாங்க. அதனால அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. அதன்படி சிங்கராஜாவை பார்த்து ஒரு வேண்டுதலும் வச்சாங்க. சிங்கராஜா, சிங்கராஜா, நாங்க இனிமே தினமும் ஒரு மிருகம் உங்களுக்கு படையலா அனுப்பி வைக்கிறோம். நீங்க மேற்கொண்டு எந்த மிருகத்தையும் வேட்டையாடக்கூடாதுன்னு ஒரு வேண்டுதல் வச்சாங்க. இதை கேட்ட சிங்கராஜாக்கோ கஷ்டப்பட்டு நம்ம இனிமே வேட்டையாடவே தேவையில்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அன்னையிலிருந்து தினமும் ஒரு மிருகம் அந்த சிங்கராஜாவுக்கு உணவா போக ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு நாள் ஒரு முயலுக்கு உணவா போகிற வாய்ப்பு வந்துச்சு. புத்திசாலியான அந்த முயலுக்கு அந்த சிங்கத்துக்கு உணவா போற விருப்பம் இல்லை. எப்படியாச்சும் அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து நாம தப்பிச்சிடணும்னு அந்த முயல் முடிவு பண்ணுச்சு. அப்படி அந்த முயல் யோசிச்சுக்கிட்டே போற வழியில ஒரு கிணத்தை பார்த்துடுச்சு. அது பக்கத்துல படுத்து நல்லா தூங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுதான் சிங்கத்துக்கிட்டேயே போச்சு. ரொம்பவும் பசியோடவும் கோபத்தோடவும் இருந்த சிங்கம், நீ ஏன் இவ்வளோ லேட்டா வந்த அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சது. அதுக்கு அந்த முயல் என்னத்தம்மா சொல்லுச்சு? சிங்கராஜா, நான் ரொம்ப சின்னதா இருந்ததுனால இன்னும் 2 முயலையும் உங்களுக்கு சேர்த்து அமிச்சாங்க. ஆனா நான் வர வழியில ஒரு கிணற பார்த்தேன். அந்த கிணத்துல ஒரு சிங்கம் இருக்கு. அந்த சிங்கம் என் கூட வந்த என்னோட முயல் நண்பர்களையும் வேட்டையாடிடுச்சு அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட சிங்கத்துக்கு ரொம்பவே கோபம் வந்துடுச்சு. என்ன, நான் இருக்க காட்டுல இன்னொரு சிங்கமா அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டது. உடனே அந்த சிங்கம் முயல்கிட்ட, நீ எனக்கு அந்த சிங்கத்தை காமி அப்படின்னு சொல்லுச்சு. இந்த முயலும் அந்த சிங்கத்தை கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போச்சு. சிங்கராஜா, உள்ள பாருங்க, அங்கதான் ஒரு பெரிய சிங்கம் இருக்கு, எட்டி பாருங்க அப்படின்னு சொல்லுச்சு. உள்ள எட்டி பார்த்த சிங்கராஜாக்கோ அதோட உருவமே தெரிய ஆரம்பிச்சுது. அது தன்னோட நிழல் தான்னு கூட அந்த சிங்கத்துக்கு புரியாம ரொம்பவே கோவப்பட்டுச்சு. உடனே அந்த சிங்கம் கிணத்துக்குள்ள குதிச்சிடுச்சு. அவசரப்பட்டு உள்ள குதிச்சிடுமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு அந்த சிங்கம். முயலோட புத்திசாலித்தனத்தை எல்லா மிருகமும் பாராட்டுச்சு. சிங்கத்தோட தொல்லை இனி இல்லைன்னு எல்லா மிருகமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, வாழ்க்கையில நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நாம புத்திசாலித்தனமா யோசிச்சோன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம்.
அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்றதை நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ஜீபூம்பா கிட்ட இருந்து டாடா பாபாய்.